Hello friends, welcome to Geetha Mami Recipes. இன்னைக்கு எங்காத்து லஞ்ச் மெனு என்னங்கிறத பார்ப்போமா? ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் கத்திரிக்காவும் சின்ன வெங்காயமும் போட்டு புளிக்குழம்பு, ஸோ வெறும்னே ரசம், தொட்டுக்கிறதுக்கு வாழைத்தண்டு பொரியல். குழந்தை லஞ்சுக்கு தக்காளி சாதம். என் பொண்ணு தக்காளி சாதம் செஞ்சு கொடுன்னா, ஸோ அதனால் அவளுக்கு தக்காளி சாதம். ஸ்நாக்ஸ்க்கு கொண்டக்கடலை போட்டு தள்ளுவண்டி ஸ்டைல் சுண்டல். இதுதான் இன்னைக்கு எங்க லஞ்ச் மெனு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீதா மாமி ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் with me Seethalakshmi. Bye. Hello friends, welcome to Geetha Mami Recipes. இன்னைக்கு எங்காத்து லஞ்ச் மெனு என்னங்கிறத பார்ப்போமா? ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் கத்திரிக்காவும் சின்ன வெங்காயமும் போட்டு புளிக்குழம்பு, ஸோ வெறும்னே ரசம், தொட்டுக்கிறதுக்கு வாழைத்தண்டு பொரியல். குழந்தை லஞ்சுக்கு தக்காளி சாதம். என் பொண்ணு தக்காளி சாதம் செஞ்சு கொடுன்னா, ஸோ அதனால் அவளுக்கு தக்காளி சாதம். ஸ்நாக்ஸ்க்கு கொண்டக்கடலை போட்டு தள்ளுவண்டி ஸ்டைல் சுண்டல். இதுதான் இன்னைக்கு எங்க லஞ்ச் மெனு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீதா மாமி ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் with me Seethalakshmi. Bye.